நல்ல மேய்ப்பனுக்கு ஒரு அடையாளம் கனிகளினாலே அறிவீர்கள்னு சொல்கிறாரு. ஆட்டு தோலை போர்த்தி கொண்டு உங்ககிட்ட வருவாங்க, உள்ளத்தில் பட்சிக்கிற ஓநாய். மத்தேயு 7:15 சொன்னார். அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லும் போது அந்த 20ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். கனின்னா கிரிய செயல்பாடுகள். ஒரு ஆபத்து வந்த உடனே ஓடுறானா, ஒரு பிரச்சனை வந்தவொடனே ஓடுறானா, இல்லை சத்தியத்துக்காக நிற்கிறானா? இதுதான் முக்கியமான காரியம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. நல்லா சத்தியத்தை தெரிஞ்சிட்டா, ஐயோ என் ஆடுகளுக்கு என் மக்களுக்கு சொல்லணுமேண்டு ஸ்தாபனமே எதிர்த்தாலும் தலைவரே எதிர்த்தாலும் சத்தியத்தை சொல்லிட்டு என் வேலையே போனாலும் பரவாயில்லேன்னு சொல்கிறவன் யார்? அப்படி இருக்கிற மேய்ப்பர்கள் காட்டுங்க. எங்கள் போப்பு சொல்லிட்டார், எங்கள் ஐயா சொல்லிட்டார்.